எல்லாருக்கும் காலை வணக்கம். கோயம்புத்தூர் அவசரமாக ஒரு டெத்துன்னு போயிட்டு வந்து உடம்பே சரியில்லைங்க. ரொம்ப கஷ்டப்பட்டேன். வந்து நிறைய ப்ரோக்ராம் வில்லேஜில் பண்ணணும்னு நினச்சேன். போயிட்டு வந்து நைட்டெல்லாம் தூங்கவே முடியல. ஒரே உடம்பு வலி, முதுகு வலி, ஒன்றுமே சமாளிக்கவே முடியல, உட்காரவே முடியல. இப்போ தான் எந்திரிச்சு 9 மணி வெளியில் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணி மூஞ்சி கழுவிட்டு வந்து உட்கார. சாதம் இருந்தது, தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன், தயிர் போட்டு வச்சுருந்தேன். பாருங்க, வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் இங்கேயே இருக்கும், வேணுங்குள்ளெல்லாம் இங்கே வந்து உட்காந்து உரிச்சுக்கிறது காத்தோட்டமாக. இப்போ வாங்க காலையில் பாருங்கள், பழைய சாதம், தயிர். பாப்பா வந்து எங்கள் சம்மந்தி வீடு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நான் டெத்துக்கு போனதுனால. அவள் அங்கே இருக்கா திருப்பத்தூரில், இன்னைக்கு கூப்பிட்டு வருவாங்க. சரி நான் தான், அதனால் என்னால் எந்திரிக்க முடியல. போதும் எந்திரிச்சு வெளியே வர பாருங்க, 9 மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி நிறைய ப்ரோக்ராமில் வந்தேன். வடகம் போட்டுருணும். இங்கேனா எல்லா வசதியும் இருக்குது. அங்கே 3 மாடி ஏறணும், ஏற முடியாது என்னால். அதனால் இங்கேயே போட்டு வச்சுருவேன் வருஷத்துக்கு வடகம் பிள்ளைங்களுக்கு வத்தல். இந்த வருஷம் பாருங்கள், நேற்று போடலான்னு நினச்சேன். அங்கே கோயம்புத்தூர் போயிட்டு வந்து ஒன்றுமே முடியல, எந்திரிக்கவே முடியல. இதெல்லாம் காய வச்சு எடுத்து வைக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. முதல்ல சனிக்கிழமை சென்னைக்கு போகலான்னு இருக்கேன். அதுக்குள்ளே எதாவது முடிஞ்சால் பார்ப்போம், முடியலன்னா வத்தல்லாம் 2 நாள் காஞ்சால் போதும். நல்லா வெயில் அடிக்குது. இன்றைக்கி ஒன்றுமே பண்ண முடியாது. நிறைய ப்ரோக்ராம் பாருங்கள், மயிலாக வந்து எதுக்கரில் கத்துது அப்படியே கும்பல் கும்பலாக. கொஞ்சம் தூரம் போனால் எடுத்துகிட்டு வரலாம் வீடியோ. அப்படியே எந்திரிக்கவே முடியல. டெய்லி காலையிலனா வந்துடும். வந்து கொஞ்சம் தூரத்தில் இந்த தோப்புக்குள்ளே பார்த்து நிறைய மயில் அழகழகாக பெருசு பெருசாக இருக்கான். போய் எடுக்கலான்னா முடியல, வீடியோ எடுத்துகிட்டு வரலான்னா அவ்வளோ அழகழகாக நிறைய வில்லேஜில் இருக்குது. அழகழகாக எடுக்கலான்னா எங்கே டைமே இல்லை. இங்கே வந்தால் இது ஒரு ப்ரோக்ராம். கோயம்புத்தூர்னா எவ்வளோ, அது கோயம்புத்தூர்லேருந்து அந்தாண்ட 2 பஸ் பிடிச்சி போகணுங்க. அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டேன். நைட்டு 2 மணிக்கு எழுந்திரிச்சு போய் திரும்ப மறுநாள் நைட்டு வந்து காலையில் எழுந்திரிச்சு திரும்ப இங்கே வந்து சேலம் வந்து எங்கள் அக்கா பொண்ணு வீட்டில் தங்கிட்டு அங்கேருந்து திரும்ப காலையில் எழுந்திரிச்சு இங்கே 10 மணிக்கு வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் எந்திரிக்கவே காயெல்லாம் நிறைய வாங்கி வச்சுருக்கேன். டெய்லி வில்லேஜ்னாலும் எல்லா காய்கறியும் வருது, வாங்கி வச்சுருக்கேன், செய்ய முடியல. சூப்பராக சாதம், வெங்காயம் கட்டிட்டு நல்லா காற்று ஜில்லுன்னு ஒரு காற்று. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பழைய சாதம் நைட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு நல்லா தயிர், கெட்டி தயிர். இது அப்படியே கறந்து அப்படியே கொண்டாந்து ஊற்றுறாங்க. அப்படியே கீழே கொட்டினா கூட கொட்டாது, அந்த மாதிரி அப்படியே மஞ்சள் கலரில் இருக்குது தயிர். இங்கே வந்தால் நான் தயிர் பாலே தான் குடிப்பேன். இது மாதிரி வெங்காயம் ஒன்று கடிச்சி சாப்பிடுங்க. வெங்காயம், சின்ன வெங்காயத்தில் நல்ல சத்து எல்லாருக்குமே தெரியும். இந்த வெயிலுக்கு சூட்டை தணிக்கும் இந்த வெங்காயம். குழந்தைங்கள்லாம் வயிற்று வலிக்குது, நமக்கே வயிற்று வலிக்குன்னா இந்த சின்ன வெங்காயத்தை 2 உரித்து சாப்பிட்டு தண்ணி ஒரு டம்ளர் குடிச்சிருங்க பாருங்கள், உடனே அந்த சூடு குறைஞ்சிரும், உடம்பு ஹீட் ஆகிடும், ஹீட்டெல்லாம் குறைச்சிரும். அதே கூட யூரின் இன்ஃபெக்ஷன் மாதிரி சூடு பிடிச்சதுன்னா இந்த வெங்காயத்தை எடுத்து 4 வெங்காயம் நல்லா உரித்து நல்லா மென்னுட்டு ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிருங்க பாருங்கள், அந்த உடம்பு சூடு அப்படியே குறைஞ்சிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இந்த சொன்னே பல் தேய்ச்சிட்டு இப்போ இந்த வேலை தான் நடக்குது. 9 மணி ஆயிடுச்சு. இன்னும் நிறைய வேலை இருக்குது. எல்லா பயிரும் காய வச்சு இன்றைக்கி எடுத்து வச்சிடணும். என்ன பண்ணுவேன்னு தெரியல. துணி 3 நாள் அப்படியே இருக்குது. வேலை செய்கிற பொம்பளை வெளியில் வேலை அவசரமாக மாந்தோப்பு எங்கேயோ தண்ணி கட்ட போகுது, அதனால் அது வரல. அது வந்தால் கூட துணியெல்லாம் துவைச்சி கொடுத்துரும், பாத்திரம் தேய்ச்சி கொடுத்துரும். அதுவும் வரல. எல்லாம் இப்போ நான் தான் செய்யணும். வாங்க, சூப்பராக வெயிலுக்கு தகுந்த சாப்பாடு செம்ம சூப்பராக இருக்கும். உடம்புக்கு அவ்வளோ சத்து. நீங்களும் இது மாதிரி சாப்பிடுங்க.